அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. திருச்சிற்றம்பலம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி மூணு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று மாலை மூன்று மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் துவாதசி திதி. அதற்கு பிறகு திரியோதசி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் திருவோணம். அதற்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் ஆறு மணிலிருந்து மாலை அஞ்சு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு அமிர்த யோகம். அதற்கு பிறகு மரண யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. ந நாம யோகம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அதிகண்டம். அதற்கு பிறகு சுகர்மம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பவகரணம். பின்பு மாலை மூன்று மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் பாலவ கரணம். அதற்கு பிறகு கௌளவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று மாலை ஐந்து மணி இரண்டு நிமிஷம் வரைக்கும் திருவாதிரைக்கு இருக்குது. அதற்கு பிறகு புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை மூணு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை ஆறு காலையில் ஆறில் ஆறு டு ஏழு, ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சூரியன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை புதன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சந்திரன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சனி ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை குரு ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை செவ்வாய் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சூரியன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சுக்கிரன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை புதன் ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சந்திரன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சனி ஓரை, ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை குரு ஓரை. ராகு காலம் சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்குது. குளிகை மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு திசை. மேற்கு திசையில் வந்து நல்ல காரியங்களுக்காகவும் அல்லது அந்த இதில் வந்து நம்ம யா அந்த பக்கம் நம்ம மேற்கு திசையில் வந்து நம்ம யாத்திரை போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் பரிகாரம் வந்து கொஞ்சமாக வெல்லம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா போகிற காரியத்தில் உங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும். சந்திராஷ்டக்காரவங்க அந்த இது வந்து நமக்கு திருவாதிரை இது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதை ரெண்டு ஸ்பூனு வந்து அந்த தயிரை சாப்பிட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு வீண் பிரச்சனைகள் இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த சந்திராஷ்டமத்தோட கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு வராமல் தடுக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல நாள். இன்றைக்கி சி சிவனோட பிரதோஷ நாள் வந்து இன்றைக்கி இருக்குது, வளர்பிறை பிரதோஷம். அது மட்டும் இல்லாமல் சுப முகூர்த்த தினமும் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நம்ம என்னென்ன வேலைகள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ரொம்ப நாளாக திருமண தடை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க வந்து பரிகாரம், திருமண தடைக்காக பரிகாரம் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே போல் வாகனத்துக்கு வந்து பயிற்சி ட்ரைனிங் எடுக்கணும், வாகனம் ஓட்டுறதுக்கு கற்றுக்கணும் அப்படின்றவங்க இன்றைக்கி அந்த வேலையை ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. கிணறுகள் வெ கிணறு வெட்டுறதுக்கு, குளங்களை தூர்வாடுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கும் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. விதைகள் வந்து விதைக்கிறதுக்கும் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. வழக்குகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து இன்றைக்கி நம்ம அதை அதை பற்றி நம்ம வந்து பேசுகிறதுக்கும் அதை அதை வந்து நம்ம அந்த பணிகளை, வழக்கு சம்மந்தப்பட்ட பணிகளை செய்கிறதுக்கும் நமக்கு இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நமக்கு வந்து புதிய ஆடைகள் அணிகலன்களை வந்து அணியறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி நல்ல நாளுங்க. நம்ம எந்த கடவுளை வழிபடணும் அப்படின்னா நான் சொல்லிட்டேன், வளர்பிறை பிரதோஷம்னு சிவ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. காலையில் உங்களை நீங்கள் சீக்கிரமாக எழு எழுந்துக்கிறக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா சூரியனுக்கு வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடும் வந்து நம்ம பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்மளோட குலதெய்வ வழிபாடு பண்ணுறதும் நமக்கு வந்து நல்ல வாழ்க்கையில் வந்து வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.